வடக்குக்கான புகையிரத சேவை ஒரு வார காலத்துக்கு 4 மணி நேரம் தடைப்படும். மட்டக்களப்பு உள்ளிட்ட பல பகுதிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவிப்பு. மஹிந்தவை நலன் விசாரித்த அனுர தரப்பு. மாகாண சபை தேர்தலை நடாத்துவதில் தேசிய மக்கள் சக்தி தீவிரம். இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம். வடக்கு மாகாணத்தில் போதைப்பொருள் ஒழிப்பில் மிக இறுக்கமான நடவடிக்கை தேவை. மஹிந்த, சம்பந்தன் உள்ளிட்ட முக்கிய நபர்களின் உத்தியோகபூர்வ இல்லங்கள் நீதிமன்றங்களாகின்றன. தேசிய இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண்பதை தாமதிக்கிறது அரசு. பிரிட்டன் அழுத்தம் வழங்க வேண்டுமென உயர்ஸ்தானிகரிடம் சிவில் சமூக பிரதிநிதிகள் வலியுறுத்தல். வடமாகாண ரயில் போக்குவரத்து நாளை வியாழக்கிழமை தொடக்கம் ஒரு வாரத்துக்கு பகுதியளவில் தடைப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வடமாகாண ரயில் தண்டவாளங்களை சீர் செய்யும் நடவடிக்கையும் வடக்கின் ரயில் மார்க்கத்தை தரம் உயர்த்தும் செயற்பாடுகளும் ஒரு வாரத்துக்கு முன்னெடுக்கப்பட உள்ளது. இந்த காலப்பகுதியில் காலை 10:15 மணி தொடக்கம் பிற்பகல் 2 மணி வரை பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளது. இதையடுத்தே ரயில் சேவைகள் பகுதியளவு இடைநிறுத்தப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டின் பல மாகாணங்களில் இன்று பலத்த காற்று வீசக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. திருகோணமலை மாவட்டம் மட்டக்களப்புக்கு மேற்காக மேற்கு சப்ரகமுவ, மத்திய, தெற்கு, வடக்கு, வடக்கு மத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களுக்கு இது நடைமுறைக்கு வரும் என அறிவிப்பில் தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையில் வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள மொந்தா புயல் இந்த பலத்த காற்று வீசக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. எனவே சில பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேவேளை காலி, கண்டி, கேகாலை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களுக்கு அடுத்த 24 மணி நேரத்துக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காலி மாவட்டம் நகோட, எல்பிட்டிய, படேதம, கண்டி மாவட்டம் புறநகர், கேகாலை மாவட்டம் கேகாலை, மாவனெல்ல, யட்டியந்தொட்ட, ரம்புக்கன, ரத்தினபுரி மாவட்டம் கலாவ, நெகலியகொட, ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கும் தேசிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சந்திமா ஹெட்டியாராச்சிக்கும் இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் பேருவளை மொரகொல்ல ஸ்ரீ புத்தஸ்ரீ மகா விகாரையில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட மண்டபம் ஒன்று திறக்கப்பட்ட நிகழ்வின் போது இந்த சந்திப்பு நிகழ்ந்துள்ளது. மஹிந்த ராஜபக்ச நிகழ்வுக்கு வருகை தந்த போது அங்கிருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களான ரோஹித அபேகுணவர்தன, பியல் நிசாந்த, ஜெகத் விதான மற்றும் சந்திம ஹெட்டியாராச்சி ஆகியோர் அவரை வரவேற்றனர். சந்திம ஹெட்டியாராச்சி மஹிந்த ராஜபக்சவிடம் எப்படி இருக்கிறீர்கள் ஐயா, சுகமா என வினவியுள்ளார். அதற்கு மஹிந்த ராஜபக்ச குறை எதுவும் இல்லை என பதிலளித்துள்ளார். மேலும் ஐயா, நீங்கள் தங்காலை இருந்து இந்த நிகழ்வுக்கு வந்தீர்களா என்று சந்திம மீண்டும் கேட்க, ஆம், நான் தங்காலையிலிருந்தேதான் விழாவுக்கு வந்தேன் என மஹிந்த பதிலளித்தார். இதற்கு மேலதிகமாக இருவருக்கும் இடையில் சிறிது நேரம் சுமூகமான உரையாடல் இடம்பெற்றதாக கூறப்படுகிறது. கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைக்கு தீர்வு பெற்றுக் கொடுக்க அரசாங்கம் தவறுமானால் டிசம்பர் மாதத்தில் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடப் போவதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பில் இலங்கை ஆசிரியர் சங்கம் நடாத்திய செய்தியாளர் மாநாட்டில் கருத்து தெரிவிக்கும் போது அதன் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் இதனை தெரிவித்துள்ளார். அது தொடர்பில் தொடர்ந்து பேசிய அவர், கல்வி சீர்திருத்த வேலை திட்டங்கள் கைவிடப்படும் ஒரு நிலைமை காணப்படுவதாக ஆசிரியர்கள் மத்தியில் கலந்துரையாடல் ஒன்று ஏற்பட்டுள்ளது. பாடசாலை நடைபெறும் காலம் 2 மணி வரை நீடிக்கப்பட்டமைக்கு பெரும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. எதிர்வரும் டிசம்பர் மாதம் 7ஆம் தேதிக்குள் நாங்கள் சமர்ப்பித்துள்ள சீர்திருத்த திட்டங்களில் உள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அரசாங்கம் எமது பிரச்சினைகளுக்கு கரிசனை கொள்ள தவறுகின்ற பட்சத்தில் டிசம்பர் மாதம் ஒரு நாள் வேலைநிறுத்த போராட்டத்துக்கு செல்வதை தடுக்க முடியாது என தெரிவித்தார். இலங்கையின் புதிய கல்வி சீர்திருத்தங்கள் 2026 முதல் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. இது தொடர்பில் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் மத்தியில் தொடர்ந்தும் பாரிய எதிர்ப்புகள் தெரிவிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மாகாண சபை தேர்தலை இயலுமானவரை விரைவில் நடாத்துவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசு திட்டமிட்டுள்ளது. இதற்கான ஒரு முக்கிய நகர்வாக 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் மக்கள் நலன் சார்ந்த பாதீடாக முன்வைப்பதற்கு அரசு அவதானம் செலுத்தியுள்ளது. மக்களுக்கு நேரடியாக தாக்கம் செலுத்தும் விதத்தில் புதிய வரிகள் எதுவும் அமுல்படுத்தப்படாது என தெரிய வருகிறது. போதைப்பொருள் ஒழிப்பு மற்றும் பாதாள குழுக்கள் ஒடுக்கல் போன்ற செயற்பாடுகளால் மக்கள் மத்தியில் அரசுக்கு ஆதரவு ஏற்பட்டுள்ளது. இதனையும் ஒரு வாய்ப்பாக கருதி விரைவில் தேர்தலுக்கு செல்வதற்கு அரசு எதிர்பார்க்கிறது. அதேவேளை மாகாண சபை தேர்தல் சம்பந்தமாக பாதீடு கூட்டத்தொடருக்கு மத்தியில் சர்வகட்சி தலைவர்கள் கூட்டத்தையும் ஜனாதிபதி நடாத்தவுள்ளார். எந்த முறையில் தேர்தலை நடாத்துவது என்பது பற்றி உறுதியான முடிவொன்று எடுப்பதற்கு இந்த கூட்டம் கூடப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இந்திய பல்துறை மானிய திட்டத்தின் கீழ் கிழக்கு மாகாணத்தில் அபிவிருத்தி திட்டங்களை செயற்படுத்த இலங்கை அரசும் இந்திய அரசும் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுள்ளன. இதன்படி தேவைகளை நிவர்த்தி செய்வதற்காக அடையாளம் காணப்பட்ட 33 திட்டங்களுக்கு நிதியளிக்க இந்தியா சுமார் 2371.8.3 மில்லியன் ரூபாய் மானியத்தை வழங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒவ்வொரு திட்டமும் இந்திய உயர்ஸ்தானிகராக மற்றும் பொது நிர்வாகம், மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி அமைச்சகங்களுக்கிடையே ஒரு தனி புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் மூலம் முறைமைப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வடக்கு மாகாணத்தில் உள்ள பல அரச நிறுவனங்களில் பாரிய ஊழல் மோசடிகள் இடம்பெறுவதாக தேசிய அபிவிருத்திக்கான மக்கள் ஒன்றிய உறுப்பினர் ஆனந்த நடராஜா செந்தூரன் தெரிவித்துள்ளார். அத்தோடு மோசடிகளில் ஈடுபடுகின்ற அரச நிறுவனங்களுக்கு எதிராக தாம் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் ஊழலுக்கு எதிராக அவர் குரல் எழுப்ப முற்பட்ட போது ஒரு சில நபர்களால் அவர் தாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் வடமாகாணத்தில் இடம்பெறும் ஊழல் மோசடிகள் தொடர்பில் தற்போதைய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகளில் விசேட கவனம் செலுத்தப்பட வேண்டும் என சமூக மட்ட அமைப்புகள் கோரிக்கை விடுத்துள்ளது. நாட்டில் போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட பின்னர் வடக்கு மாகாணத்தில் போதைப் பொருட்கள் தாராளமாக புழக்கத்தில் விடப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ள சமூக மட்ட அமைப்புகள் கடந்த கால அரசுகள் அது தொடர்பில் எடுக்க விரும்பாதிருந்தனர் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளன. தற்போதைய அரசு போதைப்பொருள் ஒழிப்பில் கூடிய கரிசனை கொண்டுள்ளது. தெற்கில் போதைப்பொருள் ஒழிப்பு தொடர்பாக காத்திரமான நடவடிக்கை அரசால் முன்னெடுக்கப்படுகிறது. வடக்கில் போதைப்பொருள் தொடர்பான கைதுகள் முன்னெடுக்கப்பட்டாலும் போதைப்பொருள் பரவலின் சூத்திரதாரிகள் கண்டறியப்பட்டு கைது செய்யப்படுவதுடன் போதைப்பொருள் வலையமைப்புகளை முற்றாக ஒழிக்கும் வகையிலான காத்திரமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பது மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. வடக்கு மாகாணத்தில் போதைப்பொருள் அபாய வலயங்களாக உள்ள பகுதிகளில் விசேட போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அதே நேரம் பாடசாலை மாணவர்கள், உயர்தர மாணவர்களை இலக்கு வைத்து நடக்கும் போதைப்பொருள் விற்பனைகளை ஒடுக்குவதற்குரிய நடவடிக்கையை முன்னெடுக்க வேண்டும். போதைப்பொருள் ஒழிப்பு தேசிய வேலை திட்டம் முன்னெடுக்கப்படவுள்ள நிலையில் வடக்கு மாகாணத்தில் கூடுதலான அவதானம் செலுத்தி போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்வதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக மட்ட அமைப்புகள் வலியுறுத்தியுள்ளன. ஊழல் எதிர்ப்பு தேசிய செயல் திட்டத்தை செயற்படுத்துவதை வலுப்படுத்த கொழும்பு 7இல் 4 புதிய மேல் நீதிமன்ற வளாகங்களை நிறுவுவதற்கான முன்மொழிவை அமைச்சரவை அங்கீகரித்துள்ளது. அமைச்சரவை ஆவணத்தின்படி ஊழல் தொடர்பான வழக்குகளை விரைவுபடுத்துவதற்காக நீதித்துறை திறனை விரிவுபடுத்துவது உள்ளிட்ட திட்டத்தின் கீழ் நடவடிக்கைகள் செயற்படுத்தப்படுவதற்கு நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சகம் பணிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பொது நிர்வாகம், மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி அமைச்சகம் 4 அரசுக்கு சொந்தமான கட்டடங்களை மேல் நீதிமன்ற வளாகங்களாக உடனடியாக பயன்படுத்த நீதி அமைச்சகத்திடம் ஒப்படைக்க அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது.
இதில் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம பயன்படுத்திய இலபி 88 கிரகரி வீதி கொழும்பு 7 என்ற முகவரியில் உள்ள இல்லம், மறைந்த முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சனத் நிசாந்த பயன்படுத்திய பௌத்தலோக மாவத்தையில் உள்ள இல்லம், முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல பயன்படுத்திய விஜயராம மாவத்தையில் உள்ள இல்லம் மற்றும் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான மறைந்த சம்பந்தன் பயன்படுத்திய ஸ்டான்மோர் சந்திரவங்கி வீதியில் உள்ள இல்லம் ஆகிய 4 உத்தியோகபூர்வ இல்லங்களும் மேல் நீதிமன்றங்களாக மாற்றப்பட உள்ளது. இந்த நடவடிக்கை நீதிமன்றங்களுக்கான இடவசதியை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய இனப்பிரச்சினைக்கான தீர்வு, நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புதல், பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்தல் என்பன சிக்கலானதும் சர்ச்சைக்குரியதுமான விடயங்களாக காணப்படுவதனால் அவை சார்ந்த நடவடிக்கைகளை முன்னெடுப்பதை அரசாங்கம் தாமதித்து வருவதாக இலங்கைக்கான பிரிட்டன் உயர்ஸ்தானிகர் அன்ட்ரூ பட்ரிக்கிடம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளதாக சிவில் சமூக பிரதிநிதிகள் இருப்பினும் அந்த நடவடிக்கை உடனடியாக முன்னெடுக்குமாறு அரசாங்கம் மீது பிரிட்டன் அழுத்தம் பிரயோகிக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். இலங்கைக்கான பிரிட்டன் உயர்ஸ்தானிகர் அன்ட்ரூ பட்ரிக் மற்றும் சிவில் சமூக பிரதிநிதிகளுக்கு இடையிலான சந்திப்பு அண்மையில் கொழும்பில் உள்ள பிரிட்டன் உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் இடம்பெற்றது. இந்த சந்திப்பில் சிவில் சமூகத்தின் சார்பில் தேசிய சமாதான பேரவையின் தலைவர் கலாநிதி ஜெஹான் பெரேரா, சர்வதேச மன்னிப்பு சபையின் தெற்காசிய பிராந்திய ஆய்வாளர் தியாகி ருவன் பத்திரன, சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா, சட்டத்தரணி சபானா குல்பேகம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த சந்திப்பின் போது இலங்கையின் சமகால மனித உரிமை நிலவரம் தொடர்பில் கேட்டறிந்த பிரிட்டன் உயர்ஸ்தானிகர் அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் மற்றும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை இலங்கை தொடர்பில் நிறைவேற்றப்பட்ட புதிய தீர்மானம் உள்ளிட்ட விடயங்கள் குறித்தும் விரிவாக கலந்துரையாடினார்கள். அதேபோன்று இலங்கை காலனித்துவ ஆட்சியின் கீழ் வைத்திருந்த நாடு என்ற ரீதியிலும் ஐநா மனித உரிமை பேரவையில் இலங்கை தொடர்பான இணை அனுசரணை நாடுகளுக்கு தலைமை வகித்த அமெரிக்காவிலிருந்து விலகியதன் பின்னர் அதற்கு தலைமை தாங்கும் நாடு என்ற ரீதியிலும் இலங்கையில் மனித உரிமை பொறுப்புக்கூறல் மற்றும் முக்கிய மறுசீரமைப்புகளை உறுதிப்படுத்துவதற்குரிய அழுத்தங்களை வழங்க வேண்டிய பொறுப்பு பிரிட்டனுக்கு இருப்பதாகவும் அவர்கள் உயர்ஸ்தானிகரிடம் எடுத்துரைத்துள்ளனர். அத்தோடு தேசிய இனப்பிரச்சினைக்கான தீர்வு, நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புதல், பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்தல் என்பன சிக்கலானதும் சர்ச்சைக்குரியமான விடயங்களாக காணப்படுவதால் அவை சார்ந்த நடவடிக்கைகளை முன்னெடுப்பதை அரசாங்கம் தாமதித்து வருவதாக தெரிவித்த சிவில் சமூக பிரதிநிதிகள் இருப்பினும் அந்த நடவடிக்கைகளை உடனடியாக முன்னெடுக்குமாறு பிரிட்டன் அழுத்தம் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.